கண்ணன் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளுக்கோறும் லீலை செய்யும் நந்த கோபாலகிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளுக்கோறும் லீலை செய்யும் நந்த கோபாலகிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். எனக்கு அது தெரியாதென்றால் குறுக கிள்ளி விட்டு, அவளை குறுக கிள்ளி விட்டு, அவள் விக்கி விக்கி அழும்போது நீ தாண்டி முகாரி என்பான் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். வெண்ணெய் பானை மூடக்கூடாது, வெண்ணெய் பானை மூடக்கூடாது, அவன் வந்த வேலைகளை கேட்கக்கூடாது, அவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க கூடாது. இவனை சும்மா ஒரு பேச்சுக்காக திருடன் என்று சொல்லிவிட்டார், இவனை சும்மா ஒரு பேச்சுக்காக திருடன் என்று சொல்லிவிட்டார், உன் அம்மா பாட்டி அத்தை தாத்தா அத்தனை பேரும் திருடன் என்பான் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன்.
Super super, very good.
ஏவுகணை நாயகா, இளைஞர்களின் தலைவா, அக்னி சிறகில் உயர பறந்தவரே, வீசும் காற்றின் புகழை பேசும் பெருமை கொள்கிறது நம்முடைய தேசம். நன்றி.
So okay, good. அம்மா இங்கே வாங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் நில்லு. Sir. Okay, happy Pongal.